நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதியின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் அர்ச்சனா குப்தா, உத்தரப்பிரதேசம் மோதி நகரிலிருந்து. என் வாழ்க்கை எப்பொழுதும் வலி, போராட்டம் மற்றும் நிச்சயமற்ற தன்மையால் நிரம்பி இருந்தது. ஒரு நல்ல படித்த குடும்பத்திற்கு திருமணமாகி சென்றேன். இருப்பினும் தாழ்வு மனப்பான்மை மற்றும் நான் தகுதியற்றவள் என்ற உணர்வால் அவதிப்பட்டேன். பகவத் தர்மத்திற்குள் வந்த பின்னர் பல மாற்றங்கள் ஏற்பட்டன. ஆனந்தம், அபரிமிதம் மற்றும் சேவையால் அருளப்பட்டுள்ளோம். இதற்கு முன்னர் எனக்கு கேள்விகள் இருந்தன. ஆனால் இப்போது கேள்விகள் மறைந்து விட்டன. தாழ்வு மனப்பான்மை மற்றும் நான் தகுதியற்றவள் என்ற உணர்வு மறைந்து விட்டது. என் இயல்பில் சில எதிர்மறையான பண்புகள் இருந்தன. இப்போது அவற்றை பற்றிய விழிப்புணர்வு உள்ளது. மேலும் அவை எவ்வாறு என் வாழ்க்கையில் அழிவை உருவாக்கியுள்ளன என்பதை பார்க்க முடிகிறது. என்னை வெளிப்படுத்திக் கொள்வதில் எனக்கு பயம் இருந்தது. ஆனால் இப்போது எனக்கு எதை, எப்போது, எவ்வாறு பேச வேண்டும் என்று தெரிகிறது. வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளையும் ஆனந்தமாக அனுபவிக்க முடிகிறது. என் வாழ்க்கையில் இப்போது அனைத்தும் தானாக நிகழ்கின்றன. என் வீடு தெய்வீக பிரசன்னத்தால் நிரம்பியுள்ளது. என் வாழ்க்கையில் இப்போது அமைதி மட்டுமே உள்ளது. ஜெய் போலோ ஆனந்த பிரேம சாந்தி பிரதாத்த Sri Paramjyothi அம்மா பகவான் கி ஜெய்.